வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு என்ன எதிர்பார்க்கலாம் என்பதை தெளிவாக பார்ப்போம். மேஷம். டிசம்பர் மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு வலுவான முன்னேற்றம் தரும். தொழிலில் புதிய பொறுப்பு, வேலை மாற்றம் அல்லது அங்கீகாரம் கிடைக்கும். பண வரவு மெதுவாக உயரும். குடும்பத்தில் சிறிய சிக்கல்கள் இருந்தாலும் சமாதானமாகும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபம். இந்த மாதம் ரிஷப ராசிக்கு மிகச்சிறந்த பண அதிர்ஷ்டம். இழந்த வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம், எதிர்பாராத வரவு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, உறவுகளில் நல்லிணக்கம், மன அமைதி அதிகரிக்கும். மிதுனம். சில வேளைகளில் தாமதம் இருந்தாலும் இறுதியில் நல்ல பலன் கிடைக்கும். செலவுகள் அதிகரிக்கும், சேமிப்பில் கவனம். தொழிலில் புதிய தொடர்புகள் பெரும் பயன் தரும். ஆரோக்கியத்தில் சிறிய பிரச்சனைகள் வரலாம். கடகம். வேலைப்பளு அதிகரிக்கும் மாதம். உழைப்புக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். பண வரவு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் ஆதரவு, ஆனால் மன அழுத்தம் இருக்கும். பயண வாய்ப்பு உண்டு. சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வாய்ப்புகளின் மாதம். வேலை மற்றும் வியாபாரத்தில் எதிர்பாராத முன்னேற்றம். பண வரவு நன்றாக வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, உறவுகளில் புரிதல், ஆரோக்கியம் சீராக இருக்கும். கன்னி. அமைதியான மற்றும் பயனுள்ள மாதம். தாமதமின்றி வேலைகள் நிறைவேறும். செலவுகள் குறைந்து சேமிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். துலாம். இந்த மாதம் நீண்ட நாள் பிரச்சனைகள் தீரும். வேலையில் புதிய உயர்வு அல்லது பாராட்டு கிடைக்கும். பணம் சேமிக்க நல்ல நேரம். வீட்டில் நல்ல நிகழ்வுகள் நடக்கும். மாணவர்களுக்கு நல்ல பலன். விருச்சிகம். மிக வலுவான முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகம். வேலை பகுதியில் போட்டிகள் இருந்தாலும் வெற்றி உங்களுக்கே. குடும்பத்தில் சின்ன கருத்து வேறுபாடுகள், ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம். தனுசு. டிசம்பர் மாதம் மிக அதிர்ஷ்டம் நிறைந்தது. நினைத்ததெல்லாம் நிறைவேறும். பணம் கைவரிசையாக வரும். திருமணம் மற்றும் புதிய தொடக்கங்களுக்கு நல்ல நேரம். ஆரோக்கியம் வலுவாக இருக்கும். மகரம். சில சவால்கள் வந்தாலும் முடிவில் வெற்றி உங்களுக்கே. செலவுகள் அதிகரிக்கும். வேலைகளில் பொறுமை தேவை. குடும்பத்தில் அமைதி இருக்கும். மாத இறுதியில் நல்ல செய்தி. கும்பம். தொழிலில் வேகமான முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் தரும் மாதம். பண வரவு அதிகரிக்கும். உறவுகளில் மகிழ்ச்சி, ஆதரவு, ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மீனம். தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறும். பணம் வரவும் நிலையும் உயர்வு. குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, சிறிய ஆரோக்கிய பிரச்சனைகள், கவனம் தேவை. மொத்தத்தில் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அனைத்து ராசிகளுக்கும் புதிய மாற்றங்கள், வளர்ச்சி, மகிழ்ச்சி தருகிறது. எல்லோருக்கும் செழிப்பு, நலம், நிம்மதி கிடைக்க இறைவன் அருள் புரியட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.